இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கிறிஸ்தவர்கள் பிக் பாஸ் பார்க்கலாமா? Can Christians watch Bigg Boss? ஏன் இந்த தலைப்பை இப்ப நம்ம பார்க்கறோம் அப்படின்னாக்கா, நிறைய கிறிஸ்தவர் மத்தியில என்ன ஒரு நிலைப்பாடு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இதுவரை என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு, டைம் பாஸ்க்காக பார்க்கிறோம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ட்டு. Satan என்ன பண்றானாக்கா, தந்திரமா நம்மள வந்து சத்தியத்துல இருந்து தூரமா கூட்டின்னு போறதுக்கு நிறைய வலைகள் விரிக்கிறான். அதுல ஒண்ணுதான் இந்த பிக் பாஸ் அப்படின்றதுங்க. இதை வந்து தெளிவா வேதத்தின் அடிப்படையில பார்க்கலாங்க. எவ்வளோ தவறான விஷயங்கள் வந்து இதுல இருக்குது. இதை நம்ம பார்க்கும்போது நம்மளோட மைண்ட் கூட என்ன ஆகுதுன்னா கரெக்ட் ஆகுது. ஸோ அதனாலதான் வந்து இதை நம்ம அவாய்ட் பண்ணணும். 6 விஷயங்களை வந்து நம்ம சுருக்கமா பார்க்கலாங்க. முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இதுல வர கண்டென்ட், இதுல காட்டுற விஷயங்கள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்தவத்துக்கு எதிரா இருக்குதுங்க. வேதத்துல தேவன் வந்து நம்மள இப்படிப்பட்ட மனுஷனா இருக்கணும்னு தான் அழைத்திருக்கின்றார். நீ இப்படி இருக்கணும், இந்த மாதிரி பேசணும், இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி பழகணும், மன்னிக்கணும், தவறான விஷயங்களை பார்க்க கூடாது, ரிவெஞ்ச் எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் தேவன் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா இதுல காட்டுற விஷயங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா வேதத்துக்கு அகேன்ஸ்டாவே இருக்குதுங்க. முக்கியமா இதுல வர விஷயங்களை ஒன்னொன்னா நம்ம வந்து பார்க்கலாம். அதுல முதலாவது நீங்க பாத்தீங்கன்னாக்கா, கெட்ட பேச்சு பேசுறத அப்படியே லைவா காட்டுறாரு இல்லைங்களா? ஆபாசமான விஷயங்கள், அவதூறான விஷயங்கள், ரொம்ப ரொம்ப அசிங்கமான விஷயங்களை பேசுறாங்க. இதை வந்து சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பாக்குறாங்க. இதை பார்க்க பார்க்க என்ன ஆகுதுனாக்கா, கெட்ட வார்த்தை பேசுறது ஒன்றும் அவ்வளவு தவறு இல்லை, ஆபாசம் வந்து தவறு இல்லை அப்படின்றது எல்லாரும் மைண்ட்லயும் ஃபிக்ஸ் ஆகுதுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது நீங்க பாத்தீங்கன்னாக்கா 1 hour program மாதிரி இருந்தது. இதை வந்து இப்ப என்ன பண்றாங்கனாக்கா 24 hours live telecast மாதிரி எல்லாம் பண்றாங்க. ஜனங்களை வந்து ரொம்ப ரொம்ப மோசம் போக்குறாங்க. அருவருப்பான காரியங்களை வந்து இதுல காட்டுறாருங்க சகோதர சகோதரி. ஸோ அதனாலதான் இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இதுல வந்து ரொம்ப ரொம்ப அருவருப்பான பிஹேவியரை வந்து காட்டுறாங்க. காமத்துக்குரிய பிஹேவியரை வந்து வெளிப்படுத்துறாரு. அவ்வளோ ஆபாசம் வந்து இதுல இருக்குதுங்க. ஒழுக்கமான விஷயங்கள் எதுவுமே இதுல இல்லைங்க. காட்டுறது பூராமே ஆபாசம். இதுல வேற ரிலேஷன்ஷிப் வேறங்க. கொஞ்ச நாள் தான் அங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, ஆனாலும் அதுக்குள்ளேயே வந்து ஒரு love ரிலேஷன்ஷிப், அது தவறுன்ற மாதிரி இல்லைங்க. ரொம்ப ரொம்ப அருவருப்பான விஷயங்களை காட்டுறாருங்க. அப்புறம் வந்து வைலன்ஸை வந்து ஆதரிக்கிற மாதிரி இதுல இருக்குதுங்க. திட்டுறது இல்லைங்களா, அடிக்க போறது, ரொம்ப அக்ரெசிவா இருக்கிறது. இப்ப சின்ன பசங்க நீங்க பாத்தீங்கன்னாக்கா அப்பா அம்மா பேச்சு கேட்கறது இல்லை. ஏன்னாக்கா இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸை ரிப்பீட்டடா பார்க்கும் போது அவங்களுக்கு என்ன தோணுதுனாக்கா, அக்ரெசிவா பிஹேவ் பண்றது தவறு இல்லை, வயலன்ஸ் வந்து தவறு கிடையாது, ஃபைட் பண்றது வந்து தவறு இல்லைன்ற மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு வந்ததுங்க. ஏன்னா ரிப்பீட்டேட்டிவா தினந்தோறும் இதுவே வருது இல்லைங்களா, பாசிட்டிவா எதுவுமே இருக்காதுங்க இல்லைங்களா. மன்னிக்கிறத பத்தி காட்டுறதோ இல்ல நல்ல விஷயங்களோ ஒழுக்கத்துக்கு உரிய விஷயங்கள் எதுவுமே இதுல இல்லைங்க. காட்டுறது பூராமே இந்த மாதிரி அருவருப்பான விஷயங்கள் தான். அது மட்டும் இல்லாம அவதூறு பேசுறது, காசிப் பேசுறது, புறங்கூறுறது, ஒருத்தரை பத்தி பின்னாடி தப்பா பேசுறது, பேக் பைட் பண்றது, ஒருத்தரை வந்து மேனிப்புலேட் பண்றது, இதெல்லாம் சரின்ற மாதிரி இந்த ப்ரோக்ராம்ல காட்டுறதுனால இது வந்து நம்மளுடைய வேதத்துக்கு வந்து எதிராக இருக்குதுங்க சகோதர சகோதரி. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 29வது வசனம் நம்ம பார்க்கும்போது, எபேசியன் சாப்டர் 4:29ல உங்கள் வாயிலிருந்து கெடுக்கும் வார்த்தை எதுவும் வெளிவரக்கூடாது. பாத்தீங்களா, கெட்ட வார்த்தை ஒண்ணும் உங்க வாயிலிருந்து வரக்கூடாதுன்ட்டு. ஆனா இந்த ப்ரோக்ராம்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா கெட்ட விஷயங்கள் தான் அவங்க வாயிலிருந்து வருதுங்க. அப்ப ஜனங்களுக்கு பார்க்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, கெட்ட வார்த்தை பேசுறதுன்னா அவ்வளவு தவறு இல்லை, அது தப்பு இல்லைன்ற மாதிரி ஆயிடுதுங்க. எப்படிப்பட்ட வார்த்தைகள் பேசணும்னு தேவன் நம்மளுக்கு இங்க சொல்லி தராருன்னு பாத்தீங்கன்னாக்கா, கிருபை பொருந்தின வார்த்தைகள். மத்தவங்களுக்கு அதை கேட்கறதுக்கு எப்படி இருக்கணும்? கிருபையா இருக்கணும், அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும், ஆவிக்குரிய விஷயத்துல அவங்க வளரும்படி நம்ம பேசுற வார்த்தைகள் அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் நம்ம வந்து பேசணும், கேட்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், அருவருப்பா நம்ம காதுல விழுவங்க, நம்மளும் வந்து கரெக்ட் ஆயிட்டே வருவோம், நம்மளுக்கே தெரியாம சகோதர சகோதரி. அதனாலதான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நம்ம இதுல. கொலோசியர் 3:8 என்ன பாக்குறோம்னாக்கா, கொலோசியன் சாப்டர் 3:8லங்க, ஆனால் இப்பொழுது நீங்கள் கோபம், உக்கிரம், தீமையுள்ள எண்ணங்கள், பழி கூறுதல், உங்கள் வாயிலிருந்து வரும் அவமதிக்கும் வார்த்தைகள் ஆகிய அனைத்தையும் விலக்க வேண்டும். பாத்தீங்களா, இதுல இருந்து விலகி நீங்க போங்க அப்படின்ட்டு தேவன் சொல்றாரு. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க செய்யாதீங்கன்னு தேவன் சொல்றாரு. இது அனைத்துமே இந்த ப்ரோக்ராம்ல வருதுங்க. கோபம் இல்லைங்களா, அதை வந்து காட்டுறாருங்களா, திருப்பி திருப்பி பழி கூறுதல் இதுவும் வருதுங்க. வாயிலிருந்து கெட்ட வார்த்தை, அவமதிக்கும் வார்த்தைகள், இது அனைத்துமே இந்த ப்ரோக்ராம்ல வருது. அதனால தான் இந்த மாதிரி அருவருப்பான ப்ரோக்ராம்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணோங்க சகோதர சகோதரி. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம் நம்ம பார்க்கும் பொழுது, பிலிப்பியன் சாப்டர் 2:3 சுயநலத்தாலும் புகழ்ச்சிக்காகவும் எதையும் செய்யாதிருங்கள். பாத்தீங்களா, நம்ம வந்து சுயநலத்துக்காக எதுவுமே செய்யக்கூடாதுன்னு வசனம் தெளிவா சொல்லுது. ஆனா இந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாவே செல்ஃபிஷ்னஸை ப்ரொமோட் பண்ணுதுங்க. ஒரு சுயநலம், அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க சுயநலத்துக்காக தான் வேலை செய்வாருங்க. அதற்காக எது வேணா செய்யறதுக்கு ரெடியா இருப்பாங்க, அருவருப்பான காரியங்களை செய்வாங்க. இதை வந்து 100 நாள் வந்து ஜனங்க பார்க்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, சுயநலமா இருக்கிறது ஒன்றும் தவறு இல்லை அப்படின்ற மாதிரி தான். இதனால நல்ல விஷயம் எதுவுமே ஜனங்க கத்துக்க போறது இல்லைங்க. ஆனால் தாழ்மையுடன் மற்றவர்களை உங்களை விட முக்கியமானவர்களாக எண்ணுங்கள். பாத்தீங்களா, இந்த மாதிரி விஷயம் காட்டுறாங்களா, மத்தவங்களை வந்து முக்கியமா எண்ற மாதிரி, மத்தவங்களுக்கு விட்டு கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க. சுயநலதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இல்லைங்களா. ரோமர் 12:17 தேவன் என்ன சொல்றாருன்னா, ரோமன் சாப்டர் 12:17 தீமைக்கு தீமையாக எதையும் பழி வாங்காதிருங்கள். பாத்தீங்களா, இந்த பழி வாங்குற புத்தி அப்படியே அதுல இருக்குங்க அந்த ப்ரோக்ராம்ல. இதை நிறைய பேர் பாக்குறாருங்க, முக்கியமா டீன்ஸ் இல்லைங்களா. இப்ப வளர்ற அந்த வாலிப பிள்ளைகள் நிறைய பேர் இதை வந்து பார்க்க பார்க்க அவங்களுக்கும் இந்த மாதிரி எண்ணங்கள் வருதுங்க. பழி வாங்குறது தப்பு இல்லை, எல்லோருக்கும் முன்பாக மதிக்கத்தக்கதாக செய்ய எண்ணுங்கள். பாத்தீங்களா, ஆனரபிளான விஷயங்களை செய்யணும் எல்லாருக்கும் முன்பாக. பழி வாங்குதல் இருக்கக்கூடாது. ஆனா அந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாவே செல்ஃபிஷ்னஸ், பழி வாங்குறது, இதை தாங்க. ஆனரபிளா எதனா விஷயம் இருக்குதா, தேவனுக்கு மகிமை தர ஏதாவது விஷயங்கள் அந்த ப்ரோக்ராம்ல வருதானாக்கா இல்லைங்க. சத்தியம் தெரிஞ்ச நிறைய சகோதர சகோதரி கூட இதை உட்காந்து பாக்குறாருங்க. அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க. அப்படி என்ன இருக்குதுங்க, தேவனுக்கு மகிமை எதனா இருக்குதா அது பாக்குறதுனால? இந்த டைம் வந்து வேற எதுக்காக யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா? முக்கியமா இதுல என்ன ப்ரொமோட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, டாக்ஸிக்கான என்வாயர்மெண்ட், நச்சுத்தன்மையான ஒரு சூழ்நிலை இல்லைங்களா, ஒரு ஏற்றடான விஷயம், மத்தவங்க வந்து புறம் கூறுறது, மத்தவங்களை வந்து கெட்டதா பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தாங்க. காசிப் பேசுறது, இந்த மாதிரி டாக்ஸிக்கான என்வாயர்மெண்ட் தாங்க. பாசிட்டிவான என்வாயர்மெண்ட் இல்லைங்க சகோதர சகோதரி. இதை பார்க்க பார்க்க நம்ம மைண்டை டாக்ஸிக்கா ஆயிட்டே வரணும் இல்லைங்களா? சும்மா ஒரு ரெண்டு பேருக்கு கான்ஃபிளிக்ட் ஆகுற மாதிரி காட்டுவாருங்க, டிராமா, சண்டை, பொழுதுபோக்குக்காக இந்த மாதிரி விஷயங்களை ஏன் காட்டுறாங்க? ஆபாசமான விஷயங்களை வந்து பொழுதுபோக்குங்களா? பொழுதுபோக்குங்கனாக்கா பாசிட்டிவான விஷயங்களை காமிச்சா அதுல ஒரு நன்மை இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவாவே விஷயங்களை காட்டுறாருங்க பாருங்க. இல்ல என்ன என்கரேஜ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, மத்தவங்களை ஏமாத்துறது வந்து தப்பு இல்லைன்ற மாதிரிங்க. நம்ம நல்லா இருக்கணும்னா யாரை வேணா ஏமாத்தலாம். சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னு வாங்க தெரியுங்களா? இதுதான் இந்த ப்ரோக்ராம் வந்து ப்ரொமோட் பண்றதுங்க. ஏமாத்துறது, புறங்கூறுறது இல்லைங்களா? நம்மளுடைய கெயின்காக யாரை வேணா வந்து மேனிப்புலேட் பண்றது, இதெல்லாம் இந்த ப்ரோக்ராம்ல வருதுங்க இல்லைங்களா? மத்தவங்களோட கேரக்டரை பத்தி தப்பா பேசுறது, இதெல்லாம் வருதுங்க சகோதர சகோதரி. இதெல்லாம் பார்க்க பார்க்க வாலிப பிள்ளைங்களோட மனசு என்ன ஆகும் இல்லைங்களா? வாலிப பிள்ளைங்க மட்டும் இல்லைங்க, நிறைய பெரியவங்க கூட இதை பாக்குறாரு. இதை பார்க்க பார்க்க ரொம்ப தவறான சிந்தைகள் தான் நம்ம மனசுல வரும். ஆனா வேதம் என்ன சொல்லுது? மத்தேயு 5:9, மேத்யூ சாப்டர் 5:9 சமாதானம் ஏற்படுத்துகிறவர்கள் பாக்கியவான்கள், ஏனெனில் அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று அழைக்கப்படுவார்கள். பாத்தீங்களா, நம்ம எப்படி இருக்கணும்? சமாதானம் செய்யறவங்களா இருக்கணுங்க. அப்படி செய்தாதான் நம்ம தேவனுடைய பிள்ளைகள். அதை விட்டுட்டு சமாதானத்துக்கு அகேன்ஸ்டா இருக்கிற இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருந்தா எப்படி நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்க முடியும்? சாத்தானோட ப்ரோக்ராம்ங்க இது. ஏன்னா சாத்தான் தான் ஜனங்களை இந்த மாதிரி மோசம் போக்குறது, வழிய விரிச்சு இல்லைங்களா? சத்தியம் அறிந்த நம்ம இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அசிங்கமான விஷயங்களெல்லாம் பார்க்க கூடாதுங்க. 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல, 1 Corinthians chapter 16:14 நீங்கள் செய்யும் எல்லாவற்றையும் அன்போடு செய்யுங்கள். அன்போடு செய்யற விஷயங்களா இது? இந்த ப்ரோக்ராம் பார்த்தா அன்பை கத்துக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, இதை தான் கத்துக்க முடியும். நம்ம செய்கின்ற எல்லா விஷயம் சகோதர அன்போட செய்யின்ட்டு தேவன் நம்மளுக்கு கத்து தராருங்க. தேவன் நமக்கு இப்படி இருக்கிற பட்சத்துல இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு ஏதாவது நல்ல விஷயங்களை நம்மளால செய்ய முடியுமா, கத்துக்க முடியுமான்னு பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக முடியாதுங்க. மூணாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏன் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸை பார்க்க கூடாதுன்னாக்கா, ஒழுக்க இன்மையை வந்து சாதாரணமா ஆக்கி விட்டுருதுங்க. அதாவது பாவத்தை வந்து பாவம் இல்லாத மாதிரி காட்டுறது, ரொம்ப நார்மலைஸ் பண்ணிடுறாங்க இம்மாராலிட்டி இல்லைங்களா? ஆல்ரெடி வந்து ஒழுக்கமின்மை வந்து ரொம்ப ரேம்பண்டா இருக்குது உலகம் ஃபுல்லா.
சின்ன பசங்க வந்து அப்பா அம்மா பேச்சை கேட்கறது இல்லைங்க. வாலிப பிள்ளைகள் ரொம்ப அருவருப்பான காரியங்களை செய்யறாங்க. அந்த மாதிரி ஆயிட்டுக்குதுங்க இப்ப இருக்கிற காலகட்டம். இதுல இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் என்ன ஆகுதுங்க, கெட்ட விஷயங்களை வந்து ரொம்ப நார்மலைஸ் பண்ணி காட்டுறதுங்க. ஆல்ரெடி வந்து குடிக்கிறது வந்து பாவம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க இப்ப இருக்கிற உலகத்துல. பொய் பேசுறது வந்து பாவம் இல்லைன்னு தான் நினைச்சுங்கிறாங்க நிறைய பேர் இல்லைங்களா? சோ இப்படி இருக்கிற பட்சத்துல இந்த ப்ரோக்ராம் பார்க்க பார்க்க ஜனங்களோட மைண்ட் என்ன ஆகுது, இது தப்பு இல்ல, ரொம்ப ரொம்ப அருவருப்பான காரியங்களை பாக்குறாருங்க. இது நார்மலைஸ் பண்ணி பண்ணி காட்ட காட்ட என்ன ஆகுது, இப்ப பாக்குற வாலிப பிள்ளைகள் ஜனங்கள் என்ன ஆயிடுறாங்கனாக்கா, இது ஒண்ணும் தப்பு இல்லை, எல்லாரும் பார்க்கும்படி காட்டுறாங்க இல்லைங்களா, இது தப்பு இல்லைன்ற மாதிரி Satan வந்து பண்ண விரும்புறான். ஜனங்களும் அதுக்கு வந்து ஒத்து போறாருங்க. நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க சகோதர சகோதரி, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. ரோமன் சாப்டர் 12:2 ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ல என்ன வருதுங்க, இந்த உலகத்துக்கேற்ற ஒத்த வேஷம் நம்ம வந்து தரிக்க கூடாதுங்க. Do not be conform to this world. இந்த உலகம் வந்து இது சரின்னுங்க, அதை நம்ம சரின்னு ஒத்துக்க கூடாது. தேவன் அதை சரின்றாரா அப்பதான் அது சரி. உலகமே எதிர்த்து நின்னாலும் தேவனுக்கு விரோதமான காரியங்களை வந்து நம்ம செய்யவே கூடாதுங்க சகோதர சகோதரி. அப்பதான் வந்து நம்மளுடைய மனம் வந்து புதிதாக்கப்படும் இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டே இருந்தா எங்க வந்து மனம் புதிதாக்கப்படும்? பழைய மனுஷனாவே இருக்க வேண்டிய இருக்குங்க. அதனால ரொம்ப எச்சரிப்பா இருக்கணுங்க சகோதர சகோதரி. நாலாவது விஷயம், ஏன் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் பார்க்க கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய வேல்யூபிள் டைம் எல்லாம் வீணா தான் போகுது இல்லைங்களா? வீணா போதுங்க நம்மளுடைய டைம். ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து Bible படிக்கிறது இல்லைங்க, தொடர்ச்சியா டைம் இல்லைன்னுறாங்க, ஜெபம் பண்றதுக்கு டைம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க இல்லைங்களா? Bible ஸ்டடி பண்றதுக்கு டைம் இல்லை, சப்ஜெக்ட்ஸ் பார்க்கறதுக்கு டைம் இல்லை, அவ்வளோ பிஸியா இருக்கிறாங்கன்ட்டு சொல்லுவாங்க. ஆனா ஆக்சுவலி இந்த மாதிரி டைம் எல்லாம் என்ன தெரியுமா பண்றாருங்க, இந்த மாதிரி தவறான ப்ரோக்ராம்ஸ் பார்க்கறதுக்கு யூஸ் பண்றாங்க. அப்புறம் எங்க டைம் இருக்க போதும், சரி பாக்குறாங்க ஓகே, ஆனா இதனால என்ன பிரயோஜனம் இருக்குதுங்க? நம்மளுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு எதனா இதுல பிரயோஜனம் இருக்குமா? நிச்சயமாக கிடையாதுங்க. நம்மளுடைய கேரக்டர் வந்து ஸ்பாயில் தான் ஆகுது, நல்லது எதுவுமே இல்லைங்க. நம்மளுக்கு இருக்கிற டைமே ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இயேசு கிறிஸ்து எந்த நொடியில வேணா வரலாம். இந்த மாதிரி நம்மளோட டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தா நிச்சயமாக நித்திய ஜீவனை பெற முடியாதுங்க சகோதர சகோதரி. இதுதான் நிதர்சனமான உண்மைங்க. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 15-16, Ephesians chapter 5:15 and 16. நீங்கள் எப்படி நடக்கிறீர்கள் என்பதை கவனமாக பாருங்கள். அறிவில்லாதவர்களாக அல்ல, அறிவுள்ளவர்களாக நடங்கள். காலத்தை நன்றாக பயன்படுத்துங்கள், ஏனெனில் நாட்கள் தீமையுள்ளவை. பாத்தீங்களா, நாட்கள் ரொம்ப ரொம்ப பொல்லாததா இருக்குது. சோடோம் கொமோரா நாட்களை பார்க்கிலும் இப்ப இருக்கிற நாட்கள் ரொம்ப பொல்லாததா இருக்குது. அதனால எப்படி நடக்கணும்? அறிவு இருக்கிற மாதிரி நடக்கணுங்க. இருக்கிற டைமை வந்து நம்ம குவாலிட்டியா நன்றாக பயன்படுத்தணும் இல்லைங்களா? எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்யலாங்க. இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸை தவிர்த்துட்டு நம்ம Bible படிக்கலாம் இல்லைங்களா? தேவனை பத்தி தியானிக்கலாம், தேவனை மகிமைப்படுத்தலாம், பாட்டு பாடலாம், எவ்வளவு நல்ல விஷயங்களை பண்ணலாம் தெரியுங்களா? அதுதான் வந்து சொல்றாருங்க.
இல்லைங்களா? இருக்கிற டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் வந்து புலம்புறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லைங்க. சங்கீதம் 101:3 தாவீது ராஜா என்ன சொல்றாரு பாருங்க, சாம் 101:3ங்க, நான் என் கண்களுக்கு அர்த்தம் இல்லாததை முன் வைக்க மாட்டேன். பாத்தீங்களா, என் கண்ணுக்கு முன்னாடி வேர்த்லெஸ் ஆன திங்ஸை நான் வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்றாருங்க. இந்த மாதிரி வேர்த்லெஸ் ஆன திங்ஸ் தான் ஜனங்க வந்து கண் முன்னாடி வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க சகோதர சகோதரி. இந்த விஷயம் வச்சு நம்ம நல்லதும் பார்க்கலாம், கெட்டதும் பார்க்கலாம். நம்ம மொபைல்ல நல்லதும் பார்க்கலாம், கெட்டதும் பார்க்கலாம், லேப்டாப்ல நல்லதும் பார்க்கலாம், கெட்டதும் பார்க்கலாம், டிவிலையும் சரி இல்லைங்களா? சாய்ஸ் நம்மது தான். தேவன் நம்மளுக்கு சாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாருங்க. தாவீது ராஜா சொல்ற மாதிரி தீமையான எந்த ஒரு விஷயத்தையும் என் கண் முன்னாடி வைக்க மாட்டேன் அப்படின்ற குறிக்கோளோட நம்ம வாழணுங்க. ஏனோ தானோன்ட்டு இருக்கக்கூடாதுங்க சகோதர சகோதரி. நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்த பார்த்து பார்த்து பண்ணுங்க. தேவனுக்கு பிடிக்காத காரியமா அதை வந்து நான் செய்யவே மாட்டேன், ஒரு உறுதிப்பாடு நம்ம மனசுல வேணுங்க சகோதர சகோதரி. அடுத்து சங்கீதம் 119:37ங்க, சாம் 119:37ல, வெறுமையானவர்களை நோக்குவதிலிருந்து என் கண்களை திருப்பி விடுங்கள். பாத்தீங்களா, தேவனிடத்துல அவர் வந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? வேர்த்லெஸ்ஸான விஷயத்த நான் பார்க்க கூடாது, என் கண்கள் அதுல இருந்து திருப்பி விடுங்க தேவனன்ட்டு கேட்கிறாருங்க. நம்ம எப்படி prayer பண்ணியிருக்கிறோமா? கேட்கணுங்க. உங்கள் வழிகளில் எனக்கு ஜீவனை தாருங்கள். பாத்தீங்களா, தேவனோட வழியில தான் ஜீவன். இந்த மாதிரி ப்ரோக்ராம் எல்லாம் பார்த்துட்டு அருவருப்பான விஷயங்களை நம்ம பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அழிவுல தான் நம்ம வந்து போகணுங்க சகோதர சகோதரி. ஐந்தாவது விஷயம், ஏன் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸை நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்க. எப்படின்னாக்கா, நம்மளுடைய பிஹேவியரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, நம்மளோட தாட்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, நடத்தையும் எண்ணங்களையும் ரொம்ப ரொம்ப பாதிக்குது இல்லைங்களா? ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் எந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணும்னாக்கா, பாசிட்டிவ் காட்லியான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணுங்க. நெகட்டிவான விஷயங்கள் நம்ம லைஃப்ல இருக்கவே கூடாதுங்க சகோதர சகோதரி. இந்த ப்ரோக்ராம் நம்ம பார்த்துட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், நம்ம யோசிக்கிற விதம் அப்படியே மாறும். ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் தாட்ஸாவே வரும். ஏன்னா இதுல காட்டுறது பூராமே நெகட்டிவ்ங்க. நம்ம பேசுற விதம் மாறுங்க இல்லைங்களா? சின்ன பசங்க நார்மலி நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்க நம்மகிட்ட இருந்தா பேச்சுக்களை கத்துக்கிறதுங்க. கெட்ட வச்சு பேசணும்னு வச்சுங்களேன், அவங்களும் அதே பேசுவாங்க. இந்த ப்ரோக்ராம் பார்க்கும்போது நம்மளுக்கும் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வருங்க. ஏன்னா யார் கூட நம்ம அதிகமா பேசுறோமோ அவங்களோட பேசுற ஸ்டைல் நம்மளுக்கும் வரும். இந்த ப்ரோக்ராம் நம்ம டெய்லி பாசிட்டிவ் வந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளும் இதே விதமாக பேசுவோம் இல்லைங்களா? தேவனை விரும்புற வார்த்தைகள் நம்ம வாயில வராதுங்க. நம்ம ரியாக்ட் பண்ற விதம் மாறணும், நம்ம உலகத்தை பாக்குற விதம் வந்து மாறணும். பாவம் வந்து நார்மலா நமக்கு தெரியணும். இந்த மாதிரி நம்மளோட வியூ பாயிண்டே மாறாங்க சகோதர சகோதரி. அதனாலதான் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணுங்க. நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23வது வசனம், ப்ராவர்ப்ஸ் சாப்டர் 4:23 உங்கள் இதயத்தை மிகுந்த கவனத்துடன் காத்துக்கொள்ளுங்கள், ஏனெனில் அதிலிருந்து ஜீவ நதிகள் பாய்ந்து வருகின்றன. பாத்தீங்களா, இதயத்துல இருந்தா எல்லா தாட்ஸும் வருதுங்க. இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு இல்லைங்களா, வாய்க்குள்ள போற விஷயம் ஒரு மனுஷனை தீட்டுப்படுறது இது இல்லை.
உள்ளந்த வெளியே வருது இல்லைங்களா, அதுதான் வந்து தீட்டுப்படுத்துறது. வர விஷயங்கள் எப்படி இருக்குது? பாசிட்டிவான விஷயங்களா இருக்குதா, தெய்வீகமான விஷயங்களா இருக்குதா, அருவருப்பான விஷயங்களா இருக்குதா, நம்ம பார்க்கணுங்க. இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டே இருந்தா நெகட்டிவான ஃபீலிங்ஸ் வருங்க சகோதர சகோதரி. நம்மளோட கேரக்டர் வந்து அங்க கெடுங்க. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 33ல, 1 Corinthians chapter 15:33ல மோசமான சங்கமம் நல்ல நெறிகளை கெடுக்கிறது. பாத்தீங்களா, மோசமான பீப்புள் கூட நம்ம போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னா நம்மளோட கேரக்டர் தான் கெடணும். நம்மள மாதிரி அவங்க மாறணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவுங்க. ஆனா அவங்களோட நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம லைஃப்ல அதிகமா இருக்குங்க பாதிப்பு. அதனாலதான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க சகோதர சகோதரி. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 22, 23ங்க, Matthew chapter 6:22-23ல கண் உடம்புக்கு விளக்காய் இருக்கிறது, ஆகையால் உங்கள் கண் நன்றாக இருந்தால் உங்கள் உடம்பு முழுவதும் ஒளியால் நிரம்பி இருக்கிறது. இது வந்து இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தைங்க. நம்ம கண் வந்து ஒழுங்கா இருந்தா பாடி ஃபுல்லு வெளிச்சமா இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாருங்க. சோ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தா ஒளி இருக்காதுங்க, நல்ல விஷயங்களா வருதுங்க. ஃபுல் டார்க்னஸ் தான் நம்ம லைஃப்ல இருக்கும் இல்லைங்களா. ஒளியான விஷயங்களை நம்ம வந்து பார்க்கணுங்க, வேதத்தை வந்து பார்க்கணுங்க, தெய்வீகமான விஷயம் நம்ம வந்து பார்க்கணுங்க சகோதர சகோதரி. ஆறாவது காரணம் ஏன் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸை நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வீக்கா இருக்கிற விசுவாசிகளுக்கு ஒரு இருடலா இருக்குங்க, ஸ்டம்பிளிங் பிளாக்கா இருக்கும். ஆல்ரெடி அவங்க வந்து புதுசா வந்திருப்பாங்க சத்தியத்துக்குள்ள, நிறைய விஷயங்களை வந்து கத்துக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க என்ன ஆகும்னாக்கா விசுவாசத்துல அவங்களால ஸ்ட்ராங் ஆக முடியாதுங்க. நெகட்டிவான ஃபீலிங்ல வந்து அப்படியே சத்தியத்தை விட்டு விலகி போயிடுவாங்க. அப்படின்னா ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க இந்த ப்ரோக்ராம்ஸை பார்க்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அவங்களும் பார்க்க கூடாதுங்க, யாருமே பார்க்க கூடாது. ஏன்னா இதுல நன்மை எதுவுமே இல்லைங்க, அருவருப்பான விஷயம்தான் இருக்குது, தேவனுக்கு பிடிக்காத காரியங்கள் தான் இருக்குது, தேவனை விட்டு தூரம் போற காரியங்கள். அதனால இது யாருக்குமே நன்மை கிடையாதுங்க சகோதர சகோதரி. 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9வது வசனம் நம்ம பார்க்கும் பொழுது 1 Corinthians chapter 8:9ல, ஆனால் இந்த உங்கள் சுதந்திரம் ஏதாவது விதத்தில் பலவீனமானவர்களுக்கு இடரலாக மாறாதபடிக்கு கவனமாக இருங்கள். பாத்தீங்களா, இடரல் ஆகக்கூடாதுங்க. நம்ம செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் யாருக்குமே இடரல் ஆகக்கூடாது. இந்த ப்ரோக்ராமை பார்த்தா நிச்சயமாக எல்லாருக்கும் இடரல் மட்டும்தான், நன்மை எதுவுமே வராதுங்க சகோதர சகோதரி, தீமை மட்டும்தான் வரும். இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி சில கேள்விகளை நம்ம மனசுல நம்மளே கேட்கணும். தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம வந்து கேட்கணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பரிசுத்த ஆவியை வருத்தப்படுற விஷயங்கள்ல நான் வந்து சந்தோஷப்படுறேனா? இந்த ப்ரோக்ராம் பார்க்கும்போது பரிசுத்த ஆவிக்கு சந்தோஷம் வருமா? நம்ம தேவனுடைய ஆலயமா இருக்கிறோங்க, தேவனோட ஆவி நமக்குள்ள வாசமா இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி ப்ரோக்ராம் பார்க்கும்போது பரிசுத்த ஆவிக்கு வருத்தம் தான் வரணும், சந்தோஷம் நிச்சயமா வராதுங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அருவருப்பு இதுல இருக்குதுங்க சகோதர சகோதரி. ரெண்டாவது, இதை பாக்குறதுனால எனக்கு ஏதாவது வளர்ச்சி இருக்குதா ஆவிக்குரிய விஷயத்துல? அன்புல நான் வந்து வளர்றேனா, பரிசுத்தத்துல வளர்றேனா, ஞானத்துல வந்து வளர்றேனா, நான் வந்து பெட்டர் பர்சனா மாறுறேனா? நிச்சயமாக மாறவே முடியாதுங்க. வர்ஸ்டான பர்சனா தான் மாற முடியும்.
அருவருப்பான பர்சனா தான் மாற முடியும் இந்த ப்ரோக்ராம் பார்த்தா. அதுதான் உண்மைங்க சகோதர சகோதரி. அதனால தான் அவாய்ட் பண்ணுங்க. மூணாவது கேள்வி நம்ம கேட்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் வந்து கம்ஃபர்டபுளா இதை வந்து பார்க்க முடியுமா? இயேசு கிறிஸ்து என் கூட இருக்கிறாருன்ட்டு நான் விசுவாசிக்கின்றேன். இயேசு கிறிஸ்து என் கூட இருக்கும்போது நான் இந்த ப்ரோக்ராமை பார்க்க முடியுமா? அவரை வச்சுட்டு நிச்சயமாக பார்க்க முடியாது இல்லைங்களா? நான் கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸை பார்க்க முடியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து எனக்கு கற்பித்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே அகேன்ஸ்டா இருக்குதுங்க இந்த ப்ரோக்ராம். அதனாலதான் இதெல்லாம் பார்க்க கூடாதுங்க சகோதர சகோதரி. அடுத்த கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த ப்ரோக்ராம் பாக்குறதுனால நான் வந்து தெய்வீகமான வழியில நடக்கிறேன்னா, தெய்வீகமான சிந்தை எனக்குள்ள வருதா, தெய்வீகமான வாஞ்சை எனக்குள்ள இருக்குதா, தெய்வீகமான விஷயங்களை குறிச்சு நான் வந்து ஆசைப்படுறேன்னா? நிச்சயமாக தெய்வீகமான விஷயங்களை குறிச்சு ஆசைப்பட முடியாதுங்க இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு. அதுதான் நிதர்சனம் ஒண்ணு உண்மைங்க. அதனால்தான் இதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இதை நான் பாக்குறதுனால மத்தவங்களுக்கு நான் வந்து ஒரு இருடலா இருக்கிறேன்னா? நிச்சயமாக இருடலா தான் இருக்க முடியும். எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, எனக்கு இப்போ நல்லா சத்தியம் தெரியுது. நான் உட்காந்துட்டு பிக் பாஸ் பாக்குறேன்னு வச்சுங்களேன், ஆப்வியஸா என் கூட வீட்டுல இருக்கிறவங்களும் உட்காந்து பார்க்க வேண்டியதா இருக்குங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப பெரிய இருடலா இருக்கிறேங்க. அவங்களுக்கு என்ன தோணும், இவரே பாக்குறாரு நம்மளுக்கு என்ன அப்படின்னு தோணுங்க. ஸோ நிச்சயமாக நம்ம வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிளா நிச்சயமாக மத்தவங்களுக்கு இருக்க முடியாதுங்க சகோதர சகோதரி. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல, பிலிப்பியன்ஸ் 4:8 தேவன் நம்மளுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்குறாருங்க, எந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து யோசிக்கணும் அப்படின்ட்டு. கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். பாத்தீங்களா, இந்த மாதிரி விஷயங்களை தான் யோசிக்கணும்ன்றாரு. இந்த பிக் பாஸ் பார்த்தா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யோசிக்க முடியாதுங்க. அருவருப்பான விஷயம்னா நம்ம மைண்ட்ல வரும். அதனால தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணுங்க. அப்பதான் தேவனோட நாமத்தை நம்ம வந்து மகிமைப்படுத்த முடியும். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் வந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு டாபிக்ல நம்ம வந்து சந்திக்கலாம். Thank you so much. ஆமேன். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிங்க. தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக.